வடமாகாணத்தின் சில பகுதிகளில் வீட்டுத் திட்டங்களின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட வீடுகள் மூடப்பட்டுள்ளமை தொடர்பில் நாம் பலமுறை சுட்டிக்காட்டியிருந்தோம். மன்னார் மற்றும் வவுனியாவில் தொடரும் இந்த நிலை குறித்து இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
மன்னார் மடு பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட பகுதிகளில் வீடமைப்பு திட்டங்களின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட பல வீடுகள் எந்தவித பயனுமின்றி காணப்படுகின்றன. மடு பிரதேச செயலக பிரிவில் உள்ள காக்கையன்குளம் பகுதியில் இந்திய வீடமைப்பு திட்டத்தின் கீழ் நிர்மாணிக்கப்பட்ட சுமார் ஐம்பது வீடுகளின் இன்றைய நிலையே இது. இந்த வீட்டு திட்டத்தின் நிர்மாணப் பணிகள் இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டில் நிறைவு பெற்ற போதிலும் இந்த பகுதி மனித நடமாட்டமின்றி பச்சை காடுகளாக காட்சியளிக்கின்றது. மடு பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கங்காணிக்குளம் பகுதியிலும் இதே நிலைமையை அவதானிக்க முடிகின்றது. இந்த வீட்டு திட்டத்தின் கீழ் இரண்டாயிரத்து பதினைந்தில் நிர்மாண பணிகள் பூர்த்தி செய்யப்பட்ட போதிலும் சுமார் இருபத்தைந்து வீடுகள் பயனாளிகளின்றி வெறிச்சோடி காணப்படுகின்றன. மடு பிரதேச செயலக பிரிவின் இரணையிலுப்பை குளம் பகுதியில் சுமார் பத்து வீடுகளின் பயனாளிகளை காண முடியவில்லை என எமது பிராந்திய செய்தியாளர் குறிப்பிடுகின்றார். இரண்டாயிரத்து பதிமூன்றில் நிர்மாணித்து முடிக்கப்பட்ட இந்த வீடுகளில் இதுவரை எவரும் குடியேற்றப்படவில்லை. இந்த நிலையில் வீட்டு திட்டத்தில் தாம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்த மன்னார் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட பிரதேசத்தில் வசிக்கும் பெண் தலைமைத்துவ குடும்பங்களைச் சேர்ந்த ஆறு பெண்கள் கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். இதேவேளை மன்னார் மடு பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சில பகுதிகளில் நிரந்தர வீடுகள் ஒன்றை அல்லலூறுவதாக மக்கள் அங்கலாய்க்கின்றனர். இதேவேளை வவுனியா பிரதேச செயலகத்துக்குட்பட்ட சாலம்பைக்குளம் பகுதியிலும் வீடுகள் பச்சை காடுகளாக காணப்படுகின்றமை தொடர்பில் நாம் பலமுறை சுட்டிக்காட்டியிருந்தோம். நிர்மாண பணிகள் பூர்த்தி செய்யப்பட்டு ஐந்து ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் கவனிப்பாரின்றி காணப்படுவதை நம்மால் இன்றும் அவதானிக்க முடிந்தது. இது தொடர்பில் ஆகபூர்வமான நடவடிக்கையை முன்னெடுப்பதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் இதுவரை முன்வரவில்லை. இந்த நிலையில் வவுனியா பிரதேச செயலகத்துக்குட்பட்ட நொச்சிமோட்டை கிராம சேவகர் பிரிவில் உள்ள பல குடும்பங்கள் நிரந்தர வீடுகள் இன்றி தினந்தோறும் சிரமங்களை எதிர்நோக்குகின்றனர். யுத்தம் காரணமாக இடம்பெயர்ந்து பின்னர் மேல்குடியேற்றப்பட்டவர்களில் இருபத்தைந்துக்கும் அதிகமான குடும்பங்களின் வாழ்நாள் இவ்வாறான இருப்பிடங்களிலேயே நகர்கின்றது.
சாலம்பக்குளம் காக்கேயன் பகுதி சைட்ல கொடுத்த வீட்டு திட்டங்களுக்குள்ள அந்த வீடுகளுக்குள்ள வந்து வவ்வால்களும் குருவிகளும் அதெல்லாம் அடைஞ்சு போய் கிடக்குது. இதுகளை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து அங்க கிடைக்கிற உதவிகளை அந்த வீட்டு திட்டங்களை வந்து எங்களுக்கு தந்த சந்திச்சிடம்னு சொன்னா கொஞ்சம் பெரிய உதவியா இருக்கும். இந்த அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் நாங்க சொல்லிக் கொள்றோம்.
காக்கையங்குளம் கங்காணி குளத்துல வீடுகள் கட்டி அங்க கம்ப்ளீட்டா முடிச்சு கொடுத்துருக்கணும். ஆனா அங்க ஆட்கள் இல்லாம இருக்கணும். அதில் வந்து புத்தளத்துல போயிருக்கணும். ஆனா வீடு இல்லாத எங்களுக்கு வீடு தரையில்லை.